ஒருத்தன் கூட ஜெயிக்கல. அதனால பிதா சொன்னார், திறப்பில் நிற்கவும் சுவரை அடைக்கும் ஒருவனை தேடினேன், ஒருவனும் இல்லை. ஆகையால் என் புயமே எனக்கு ரட்சிப்பானது. அவருடைய புயம் கர்த்தராய் இயேசு கிறிஸ்து. அவரே வந்து சிலுவையிலே திறப்பின் வாசலை முடித்தார். இனி ஒரு திறப்பின் வாசல் இல்லை. யாத்திராகமம் 32, 33, 34. ஒரு தப்பு பண்ணவன் எப்படி ஹேண்டில் பண்றாங்க பாருங்க.
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, எனக்கு விரோதமாய் பாவம் செய்தவன் எவனோ அவன் பெயரை என் புஸ்தகத்திலிருந்து கிறுக்கி போடுவேன்.
ம் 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 ஆ ஆ
இப்பொழுது நீ போய் நான் உனக்கு சொன்ன இடத்துக்கு ஜனங்களை அழைத்து கொண்டு போ.
ஆ இங்க பாருங்க, மிகப்பெரிய திறப்பின் வாசல் ஜெபம் யார் பண்ணது? மோசே பண்ணியிருக்கிறார். இங்க என் பேரை கிறுக்கி போடுங்க அப்படின்றான். திறப்பின் வாசல்னா என்னன்னா என்ன? அதாவது ஒருத்தனுக்கு வக்காலத்து வாங்கினா அவனுக்கு என்ன அடி விழுகுதோ அந்த அடி எனக்கு கொடுங்கன்னு அர்த்தம். ஹலோ, போறாலாம் ஜாக்கிரதையா போ, வாங்கும்போது வாங்கப்பட்டு வரக்கூடாது. பரிந்து பேசும் ஜெபம் வேறு, மன்றாட்டு ஜெபம் வேறு. திறப்பின் வாசல் என்றால் what is the meaning of திறப்பின் வாசல்? நான் போய் ஒருத்தருக்கு வந்து வக்காலத்து வாங்குறேன், அப்ப அந்த அடியை வாங்குறதுக்கு நான் தயாரா இருக்கணும். அதற்கு பெயர் தான் திறப்பின் வாசல். நான் ஜெபங்களை குறைத்து மதிப்பிடவில்லை. உங்கள் கணக்குப்படி ஜெபம் வந்து ஜெயத்தை கொடுக்கும் என்றால் துப்பாக்கி சூடு அங்க நடந்திருக்கவே கூடாது. நாம் ஜெபத்தினால் உயிர் வாழவில்லை, இயேசு சிந்தின ரத்தத்தினால் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஜெபத்தின் மீது ஜெபத்தை விக்கிரகமாய் மாற்றுகிற மனப்போக்கு மாறுவதாக, ஜெபத்தை விக்கிரகமாக்குகிற பிரசங்கங்கள் அழிவதாக. ஜெபம் ஜீவன் அல்ல, கிறிஸ்து எனக்கு ஜீவன், கிறிஸ்து எனக்கு ஜீவன். ஜெபம் ஜெயம் அல்ல, விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இன்றைய கிறிஸ்தவம் தவறாக வழிநடத்தப்படுகிறது, தவறாக வழிநடத்தப்படுகிறது. ஒரே ஒரு திறப்பின் வாசல் ஜெபம் கல்வாரியில் நடந்தது, கர்த்தராய் இயேசுவினால் நடந்தது. அங்கே ஒட்டுமொத்த மனுக்குலத்துக்கு வக்காலத்து வாங்குவதற்காக, பரிந்து பேசுவதற்காக பிதாவிடத்தில் போன போது அவர்கள் வாங்க வேண்டிய அடியை தான் சிலுவையிலே வாங்கினார். மோசே மாதிரி நான் திறப்புல நிக்க போறேன் போய் நிக்கிறான். மோசேயே இங்க அடி வாங்கிட்டு வந்துட்டான். அவன் சொல்றான், என் பேரை கிரிக்கிறீங்க, அவங்க எல்லாம் விட்டுருங்கன்னா பர்றா போடா போடா அப்படியே உள்ள போ அப்படின்ட்டார் கர்த்தர். இல்ல வந்து 100 ரூபாயை கொடுத்துட்டு 300 பேரை உள்ள எப்படா வர்றது? நீ வச்சிருக்க 100 ரூபாய் நீதி, இதில் நீ ஒருத்தன் வேணா உள்ள போலாம். எவன் பாவம் செய்தானோ அவன் பேரை தான் ஜீவபுத்து, அவன் பேரை தான் கிறுக்குவேன்றார் கர்த்தர். அப்ப எனக்கு என்னன்னா, இவர் அழுதார்ல மோசே, திறப்பின் வாசல் ஜெபிச்சார்ல, இந்த ஜெபத்துக்கு பதில் வந்துச்சா வரலையா?
வந்துச்சா வரலையா? மன்னிச்சிருங்கன்னு சொன்னாரு. மன்னிச்சாரா மன்னிக்கலையா? மன்னிக்கவே இல்லையே சார். மோசேயோட திறப்பின் வாசலே தோத்து போன திறப்பின் வாசல். நீ ஒரு திறப்பின் வாசல் ஜெபத்தை நம்ம பண்ணிட்டு நீங்க என்ன சொல்றீங்க? மோசேயை போல நாங்கள் திறப்பில் நிற்கிறோம் அப்படின்னா மோசே ஃபெயில் ஆன மாதிரி நாங்களும் ஃபெயில் ஆகிறோம்ன்றீங்க. அதான அர்த்தம். ஜெயிச்சவனு சொல்லுங்க. ஒருத்தன் கூட ஜெயிக்கல. அதனால பிதா சொன்னார், திறப்பில் நிற்கவும் சுவரை அடைக்கும் ஒருவனை தேடினேன், ஒருவனும் இல்லை. ஆகையால் என் புயமே எனக்கு ரட்சிப்பானது. அவருடைய புயம் கர்த்தராய் இயேசு கிறிஸ்து. அவரே வந்து சிலுவையிலே திறப்பின் வாசலை முடித்தார். இனி ஒரு திறப்பின் வாசல் இல்லை. நியாயப்பிரமாணம் மாற்றி எழுதப்பட்டது, ஆசாரியத்துவம் மாற்றப்பட்டபடியினால். அங்க அவன் அழுகிறான், ஆண்டவரே மன்னிச்சிருங்க விட்டுருங்கன்னு. அவர் என்ன சொல்றாரு? வழக்கை 23ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கிறேன்னாரு. இவங்க எல்லாரும் விடுதலை பண்ணவே இல்லை. இப்ப விசாரிக்கல, மே மாசம் லீவு முடிஞ்சோன்னு விசாரிச்சுக்குவோம். எல்லாம் அப்படி மெதுவா போய் நாலு டீயை குடிச்சிட்டு பண்ணை சாப்பிட்டுட்டு வாங்க, போற வழியில என்னைக்குனாலும் ஃபைல உருவாம விடவே மாட்டேன்டான்னாரு. அதுதான் மோசே நியாயப்பிரமாணம். வாசிங்க அடுத்த வசனம்.
இப்பொழுது நீ போய் நான் உனக்கு சொன்ன இடத்துக்கு ஜனங்களை அழைத்து கொண்டு போ.
இப்பொழுது நீ போய் அழைத்து கொண்டு போ, என் தூதனானவர் உனக்கு முன்னாடி போவாரு.
என் தூதனானவர் உனக்கு முன் செல்லுவார். ஆகிலும் நான் விசாரிக்கும் நாளில்
ஆகிலும் நான் விசாரிக்கும் நாளில்
அவர்களுடைய பாவத்தை அவர்களிடத்தில் விசாரிப்பேன் என்றார்.
கட்டாயம் விசாரணை இருக்கின்ற, விசாரணை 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 இருக்கின்றார். இப்போ ஒருத்தர் அழுதாரே, இந்த அழுகைக்கு வந்து பதில் கிடைச்சிச்சா? கிடைக்கல. பிரமாணம் சொல்லுது, உப்ப தின்னா தண்ணி குடிக்கணும், தப்பு செஞ்சா தண்டனையை வாங்கணும். இதுதான் நியாய பிரமாணம், இதுதான் மோசே, இதுதான் சீனாய் மலை. ஆனால் நாமோ ஆரோனின் ஆசாரியத்துவத்துக்கு அல்ல, லேவி கோத்திர ஆசாரியத்துவத்தின் கீழ் வரவில்லை. யூதா கோத்திரத்து மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி ஆசாரியனான இயேசு கிறிஸ்துவுக்கு கீழாய் வந்திருக்கிறோம். ஆசாரியத்துவம் மாற்றப்படும் என்றால் பிரமாணமும் மாற்றப்படும். இங்க எப்படி மாற்றி எழுதப்படுகிறது? எபிரேயர் 8:12 வாசிப்போம். எப்படி மாற்றி எழுதப்படுகிறது? சீக்கிரம்.
ஏனெனில் நான் அவர்கள் அநியாயங்களை
ஏனெனில் நான் அவர்கள் அநியாயங்களை கிருபையாய், இதுதான் புதிய பிரமாணம், கை தட்டுங்க, ஆமே.
கிருபையாய் மன்னித்து
நான் அவர்கள் பாவங்களை கிருபையாய் மன்னித்து
அவர்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினையாமல் இருப்பேன்.
அவர்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் கையை தட்டி ஆமே.